6 நாட்களுக்கு முன்னாலே எதிர்கால தமிழகத்தை ஆளக்கூடிய விஜய் அவரிடத்திலே நான் சென்றிருக்கிறேன். ஏன் அதை சொல்லுகிறேன் சொன்னால், 30ஆம் தேதி இங்கே ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. செங்கோட்டையனுக்கு பின்னாலே ஒருவர் கூட இல்லை என்றார். இங்கே பாருங்கள் எவ்வளவு பேர் இருக்கிறீர்கள். ஏனென்றால் நான் உங்களோடு இருக்கவன், உங்களுக்காக பணியாற்றக்கூடியவன், உங்களுக்காக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தேன். ஏனென்று சொன்னால், 8ஆம் வகுப்பு முடித்திருந்தால் மட்டும்தான் லைசன்ஸ். இது உங்களுக்கு கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவில் 1 லட்சம் பேர் பயன்பெறுகிறார். நீங்கள் 73 பேருக்காக கொண்டு வந்த திட்டம் 1 லட்சம் பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார். ஏனென்று சொன்னால் எவ்வளவு துன்பங்களும் இடர்பாடுகளுக்கிடையில் நீங்கள் பயணங்களை மேற்கொண்டீர்கள். அதே போல தமிழ்நாட்டில் இருந்து வரும் பயணங்களை மேற்கொண்டார். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலே நின்று நாம் அனைவரும் பணியாற்றினோம். ஆனால் இன்றைக்கு இயக்கத்திலே அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டிருக்கிறார். 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக உழைத்த என்னை இப்போது இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற விஜய் அவருடைய இயக்கத்திலே நான் இங்கே சேர்ந்திருக்கிறேன். எப்படி புரட்சி